ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கோவக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவும் உடம்புக்கு ஒரு ஹெல்த்தான ஒரு ரெசிபி. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் கோவக்காய் ஒரு 1/4 கிலோ கோவக்காய் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் காயாக இருக்கிற மாதிரி, பழுத்த கோவக்காய் எடுக்காதீங்க. உள்ளே வந்து ரெட் கலரில் இல்லாமல் காயாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் இந்த பொரியலுக்கு நல்லாயிருக்கும். இதை ஒரு 2 டைம் தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு கோவக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் ஓகே தான். இதுனா டக்குன்னு வெந்துடும். அதனால் இந்த அளவுக்கு நான் சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். இது கூட ஒரு அரை வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த கோவக்காய் பொரியல் செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்து அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. அப்போ பொரியல் நல்லா நல்லா வரும். கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா கூட்டு மாதிரி இருக்கும். கொஞ்சம் நிறையா சேர்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்ட்டு வரும். இப்போ அதில் கொஞ்சமாக கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் அதில் அரை நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்தா நல்லா வெந்துடும். அதனால் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் இதில் கலந்து விட்டுட்டு ஒரு மூடியால் மூடி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த கோவக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேறு ஏதாவது மசாலா சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஹை ஃப்ளேமில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துட்டோன்னா கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். நல்லா அந்த பொரியல் வந்து நல்லா வெளியில் உள்ள தோல் நல்லா முருவலாக கிடைக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 மூடி தேங்காவை நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் வேண்டானாலும் பரவாயில்ல, கூட்டு நல்லா தான் இருக்கும். நான் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த தேங்காய் துருவலை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், சுவையான கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.